Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா முளை கட்டிய கொள்ளு குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ இது எங்கள் அம்மா வீட்டு ஸ்டைலில் நான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே தாளிச்சிட்டேன். தாளிச்சதுக்கப்புறமா சரி இது ஒரு வீடியோ போட்டுடலாம், இது ஒரு ப்ரோட்டீன் தானே இதுவுன்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி விலாகே எடுக்கலேன்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்ருக்குறேன். இப்போ வந்துட்டு நான் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். அது கூட வந்துட்டு இந்த மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வரமிளகாவை லைட்டாக நான் வறுத்து எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் ஃபுல்லாக ஒரு தேங்காய், அப்புறமா கொத்தமல்லி, பட்டை 2 துண்டு, கிராம்பு ஒரு 2 துண்டு கிராம்பு போட்டு நான் இந்த மஞ்சத்தூள் போட்டு அரைச்சேன். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் 4லேருந்து 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறமா 4 தக்காளி, பெரிய தக்காளி வந்துட்டு நான் 3 எடுத்தேன். ஸோ அந்த 3 தக்காளியும் இந்த பெரிய வெங்காயம் 4 வெங்காயத்தையும் நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம தாளிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் குக்கரில் எண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிட்டேன். 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கி எடுத்துட்டேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா 2 கத்திரிக்காய், சாரி 3 கத்திரிக்காய் 2 உருளைக்கிழங்கு போட்டு நான் இந்த கொள்ளு கூட சேர்த்து நான் இதை செய்ய போகிறேன். ஏன்னா இந்த கொள்ளு கூட சேர்த்து நம்ம இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டாக்கா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே 2 டைம் கழுவிட்டு தான் நான் கொள்ளு சேர்த்துட்டு இருக்கிறேன் பாருங்கள். நான் இதை வந்துட்டு எப்படி முளை கட்டினேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு மறுநாள் காலையில் எந்திரிச்சு நான் ஒரு துணியில் இந்த கொள்ளு தண்ணி இல்லாமல் கொள்ளை எடுத்து துணியில் வந்துட்டு நம்ம மூட்டை கட்டுற மாதிரி கட்டி நல்லா கேப் விடாமல் நல்லா டைட்டாக கட்டி நம்ம வந்துட்டு மூடி வச்சிடணும். ஸோ அது அப்படியே முளை வந்துடும். 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா முளை வந்துடும். இதை அப்படியே நம்ம பரட்டிக்கலாம். உப்பு உப்பு கொடுங்க. இப்போது இதுக்கெல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
உப்பு போட்டு நல்லா பரட்டிட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. அந்த வதக்கும் போது உங்களுக்கு ஒரு ஸ்மெல்லு வரும் ஃப்ரெண்ட்ஸ், அது செம்மையாக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. எங்கள் அம்மா இப்படி தான் எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த குழம்பு மாதிரி நான் இங்கே வச்சேன். அத்தைக்கு ஏற்கனவே நான் எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி 2 டைமு 2 வெள்ளை சுண்டலும் கருப்பு சுண்டலும் போட்டு குழம்பு வச்சுருந்தேன் 2 டைமு. அப்போ பிடிச்சிருச்சு எங்கள் அத்தைக்கு. பிடிச்சங்காட்டி இப்போ அதே ஸ்டைலில் கொள்ளை வந்துட்டு நான் முளை கட்டி வச்சிட்ருக்கிறேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், வரமிளகா, மல்லித்தூள், மல்லி இலை எல்லாம் போட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு அரைச்ச மசாலாவும் அப்புறம் தக்காளி வெங்காயமும் அரைச்சி வச்சு எல்லாமே பச்சையாக தான் அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் எண்ணெயில் வதக்கிறாதீங்க, அப்படியே பச்சையாகவே போட்டு அரைச்சிக்கோங்க. இதை நம்ம எண்ணெயில் வதக்கிறது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் இந்த வரமிளகா மட்டும்தான். இது மட்டும்தான் நம்ம எண்ணெயில் தாளிப்போம். மற்றபடியெல்லாம் வேறு எதுவுமே நம்ம தாளிக்க மாட்டோம். ஸோ ஓகே, இதை கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும், நல்லா பச்சை வாடையெல்லாம் போகட்டும். நம்ம தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்து இந்த மிக்சி ஜார்லலாம் இருக்கிற மசாலாவெல்லாம் நம்ம கழுவிக்கலாம். ஏன்னா ஓரமாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தையெல்லாம் எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நான் இந்த மசாலாலாம் ஏற்கனவே நம்ம எல்லாம் இதெல்லாம் நல்லா கழுவி ஓரத்துலெல்லாம் அப்படியே ஊற்றிக்கலாம். ஸ்டவ் வந்துட்டு ஹையில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு பார்த்துட்டு நீங்கள் விசில் போட்டுக்கோங்க. ஒரு விசில் வந்த உடனே எடுத்துட்டு குண்டால ஊற்றி சட்டியில் ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நான் 2.25 சொம்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன். அப்படியே நம்ம விசில் போட்டு எடுத்துக்கலாம் இதை. இது ஒரு விசில் வரட்டும். இது ஒரு விசில் வந்தால் போதும், கொள்ளு நான் வெந்துடும். ஸோ அப்புறமா நம்ம வந்துட்டு சட்டியிலே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி மாதிரி இருக்கும், நம்ம கொஞ்சம் கெட்டியாக கொதிக்க வச்சுக்கலாம். இது விசில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
10 seconds later.
Friends, இப்போ விசில் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க.
செம்மையா ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது.
சூப்பராக ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது.
நல்லா இருக்கா? ஸ்மெல்லு பார்த்தாலே எப்படி தெரியுது உங்களுக்கு?
கறி குழம்பு மாதிரி வருது.
இப்போ வந்துட்டு இவ்வளோ தண்ணியாக இருக்குல்ல, இதை வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு இந்த குண்டானில் ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். எப்படி கொதிக்குது பாருங்க. கொள்ளு இது வந்துட்டு உடம்புக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு கொள்ளு குழம்பு ரெடி.
இது வந்துட்டு
பாருங்கள், கறி குழம்பு மாதிரி வச்சுருந்தாங்க எங்கள் ஒய்ஃபு.
குண்டா இருக்கிறவங்க வந்துட்டு கொள்ளு சாப்பிட்டாக்கா உடம்பு இளைக்கும்.
அருமையாக இருந்தது. நாங்கள் இதுக்கு கொள்ளுலாம் கொதிக்க வச்சு சாப்பிடும் போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலான்னு தான் இருந்தோம்.
ஜிம்முக்கு போகிறவங்கெல்லாம் இதை நல்லா சாப்பிடலாம். ஏன்னா இது வந்துட்டு ஒரு ப்ரோட்டீன் தான். ஸோ ஓகே, நல்லா கொதிக்கட்டும்
ஆனால் வீடியோ எடுக்க முடியல. கொஞ்சம் வேலையாக இருந்தனால நானும் வேலைக்கு போயிட்டேன். அப்புறம் ஒய்ஃபுமே வேலைக்கு போயிட்டாங்க. எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு கால் மணி நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா முடிஞ்சுது. ஓகே, பாருங்கள், என் பையனுக்கு போட்டு சாப்பிட வைக்கிறோம். பையன் எப்படி சொல்லுவான் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என் பையனுக்கு வந்துட்டு நான் செப்பரேட்டாக வெறும் கொள்ளு மட்டும் போட்டு கொடுத்துருக்குறேன்.
அம்மா, டேபிளா சூப்பரா இருக்கு.
எப்படி இருக்கு தங்கம்?
உனக்கு எத்தனை மார்க்ஸ் தெரியுமா? 10க்கு 10.
பொத்துக்கு பொத்து தரீங்களாடி, thank you. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்க. அவனுக்கு போட்டு கொடுத்தங்காட்டி அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் அவனுக்கு செப்பரேட்டா போட்டு கொடுத்துட்டாங்க அவன் பாட்டுக்கு அவன் சாப்பிட்டுப்பான். யாரையுமே ஒண்ணுமே சொல்லவே மாட்டான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் பண்ணுங்க. பாய்.